கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஆனூர்லேயே நிலங்களை பார்க்குறதுக்கு ஒன்றும் சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சம் வளமான நிலங்க சரியாக இல்லை.
முடியாது. ஆ.
அதுக்காக அங்கே போனேன். போய் அங்கேயே தங்கிட்டேன். அங்கே எல்லாம் பழகிட்டானுங்க. ஆனால் அவங்க ரொம்ப நாள் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் எனக்கு அங்கே பிடிக்கவே இல்லை. எல்லாம் நமக்கு வேணும், அவன் நட்பாக பழகலை. என்னமோ ஒரு நான் என்னமோ கொஞ்சம் மேலேயும் அவங்களாம் கொஞ்சம் அப்படி இருந்தது.
ம்.
அது எனக்கு ஜீரணிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தேன், இங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பாட்டி என் தங்கச்சி இவங்கெல்லாம் இங்கே இருந்தாங்க. பெரம்பூரில் அந்த லட்சுமி கோயில் தெரு, அது பெரிய வீடு. அந்த வீட்டில் வெளில வாடகை, ரெண்டு வீட்லேயும் வாடகை.
ம்.
இவங்க மேலே முன் போர்ஷனில் மட்டும் 5 ரூம், பெரிய இது வாசல், ஓப்பன் வாசல் வந்தாங்க. வாரத்தில் 2 நாள் வந்து வந்து போயின்னு இருந்தேன், முடியல. அப்புறம் தான் எங்கள் அம்மா இறக்குற வரைக்கும். எங்கள் அம்மா இறந்த பிற்பாடு எங்கள் பாட்டி வீட்டுக்கு நான் அங்கே போயிட்டேன். அங்கே ஆமாம், அங்கேயே இருந்துட்டேன்.
ம்.
அதில் இங்கே இருந்த டச்சே குறைஞ்சி போச்சு. இப்போ ஒரு 20 வருஷம் இங்கே வந்த பிற்பாடு அதுக்காகவே நேராக போய் உட்காந்துக்கிறது. மணி ஒரு 6, 6:30 மணிக்கு போய் உட்காருவேன். ஃபோன் பண்ணிட்டு எல்லாம் கும்பலாக தெருவுலையே, நடராஜா கோயில் தெருலையே லட்சுமி கோயில் இருக்குது பாரு சந்து, அதில் வந்து
ஆமாம்.
அந்த கட்டத்தொட்டி பக்கத்துல என்ன?
உட்காந்துருவாங்க இன்றைக்கும். ஆமாம், போனால் ஒரு நிம்மதியாக ஒரு 2 மணி நேரம், 9:30 9:45க்கு போய் படுப்போம், கிளம்பு, எழுந்து எழுந்துரு அப்படின்னு சரி அதோட அவங்க தான் வந்துட்டு போகிறாங்க.
கட்டத்தொட்டி பக்கத்துல. ம்.
அந்த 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 வீட்டில் ஒரு கல்யாணம், அந்த அந்த கோயில் ஒன்று இருக்குது.
சரி, சரி, சரி.
எங்கள் தாத்தா காலத்தில் கட்டி அதுக்காக தான் ட்ரஸ்ட்டு தனியாக வச்சுருக்காரு, ப்ராப்பர்ட்டிலாம் வச்சுருக்காரு. அதை வச்சு அது நடந்துன்னு இருக்குது. அது ஒன்றும் நம்ம போகணும் இல்லை, போகிறது அங்கே இருக்கவங்கள எல்லாரையும் பார்க்க முடியும்.
ம்.
நல்ல கும்பலாக வந்துடுவாங்க. ரோட்லேயே தெருவுலையே சின்ன தெருவு, 12 13 அடி தெருவு. அதில் ஒரு 10 15 நாள் வந்து கும்பலாக உட்காந்து 2 2.5 மணி நேரம் பேசி இருந்துட்டு ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை அங்கே தான் இருப்பேன்.
ஆ.
எல்லாம் அங்கே இருக்கிறது. அதே நானும் பைத்தியம் பிடிச்சிடும். வெளியில் போக முடியலைங்க. வெளியில் போனால் ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், போகணும் போகணும் போகணுன்னு போகணும் போகணும்னு சொல்லிங்கிறதுல 2 நாள் கடைசி நேரத்தில் முடியல. சாயங்காலம் வந்தால் போயிடுறேன். அது ஒன்றும் சிரமம் இல்லை. ஒரு 3 மணிக்கெல்லாம் குளிச்சு கிழிச்சிட்டு
நீங்கள் மட்டும் போகிறீங்களா? நீங்கள் மட்டும் போகிறீங்களா? துணைக்கு யாருன்னா கூப்பிட்டு போகிறீங்களா? துணைக்கு யாருன்னா கூட கூப்பிட்டு போகிறீங்க? ஆ.
இது துணைக்கு போய் எது நடக்கிறதா இது சரியாக வராதுமா. நான் இப்போ 8 மணிக்கு கிளம்புறோம் அப்படின்னாக்கா அவன் வந்து 7:30 மணிக்கு வந்து கூட உட்காந்துருப்பான், தொடங்கியிருப்பாங்க. நான் எப்போ கிளம்புறேன்னு அவனுக்கு தெரியும். நான் ஆடி அசங்கி கிளம்புறதுலாம் இஷ்டத்துக்கு குளிச்சு கிழிச்சு மெதுவாக உட்காந்துட்டு வந்து 6 மணிக்கு வர கல்யாணம் 7 மணிக்கு தான் வரவேற்புக்கு 4 பேர் சேர்றாங்க கல்யாண வீட்டில். நான் 6 மணிக்கெலாம் போய் உட்காந்து என்ன பண்ணுறது? அதுக்காக அப்படியே உட்காந்து நானே கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிவிட்டு 6:45 7 மணிக்கு கிளம்பி போகிறது. இந்த புரசவாக்கம் இங்கே இங்கெல்லாம் சிட்டிக்குள்ளே இருக்கிறது. போயிட்டாக்கா மணி 3 மியூசிக்கெல்லாம் முடிக்கிறான் பாரு, அது வரைக்கும் உட்காந்துருக்கிறது, எல்லாரையும் பார்த்துறது. அது ஒன்று தான் இருக்கிற ஒரே திருப்தி. அந்த பெரம்பூர் அந்த கோயில்கிட்ட போய் உட்கார்றது, அந்த கும்பலை பார்க்கறது, இல்லை இந்த நிகழ்ச்சிகளுக்கு போகிறது.
இடையில கவிஞருக்கு உடம்பு சரியா இல்லைன்னு ஒரு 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 மாதத்துக்கு முன்ன சொன்னாங்க. ரொம்ப சங்கடம் ஆகி போச்சு. அங்கே முழுசாக தோள் கொடுத்து செய்யறதுக்கு அவர் ஒருத்தர் தானே இருக்காங்க, வேறு யாரும் இல்லையே. ஆனால் உடம்பு நல்லா பார்த்துப்பார், ரொம்ப டயட்டு கேட்டு எல்லாம் ரொம்ப கரெக்டாக வச்சுருப்பார். ஆசிரியர் கொஞ்சம் ஏதோ சொல்கிறாங்களேங்கிறதுனால கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு முகத்துக்காக ஏதாவது ஒன்று எடுத்து வாயில் போடுவார். க்ளீனாக இருப்பார். அவர் உடம்பு சரியில்லைன்னு இருப்பார், ரொம்ப திக்குன்னு ஆகி போச்சு. அங்கே இருக்கிற ஒரே வலுவான ஒருத்தர் அவர் தான்மா இயக்கிறது.
ரொம்ப ரொம்ப முடியல இப்போ அவருக்கும் நல்லா தள்ளாட்டமாக ஆயிட்டாரு. ஒரு ஆள் பிடிச்சி தான்.
இல்லை, இப்போ கேரளாவில்
ஏமாம்மா?
போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தார்.
இல்லை இல்லை
ஒரு வாரம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தார்.
இல்லை, போயிட்டு வந்தது தான் சரி.
ஆமாம், ஆனால் நடக்க முடியல அவ்வளோதான்.
ஏன்னா இல்லை இல்லை, அவரை பொறுத்த மட்டும் இந்த இது அலோபதியை விட அந்த மெடிசன்லாம் அவருக்கு திருப்தியாகவும் செய்துப்பார், ஒழுங்காகவும் செய்துப்பார். அதை கரெக்டாக நடப்பார். வேலைக்கு இப்போ ஒரு வேலையை விட்டு ஒரு வேளை மாத்திரை போட்டு ஆஹா கரெக்டாக செய்வார்.